எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தி விநாயகா முருகா சரஸ்வதி. உங்கள் ஜக்கம்மா பாரம்பரிய ஜோதிடம், ராஜகுரு கோவை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் வாழ்க்கையில் பல ஒரு முன்னேற்றங்கள், பல விதமான ஒரு திருப்பு முனைகள். லைஃப்ல நாம் வந்து இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது நாற்பது ஐம்பது அறுபது வயசு உங்களுக்கு ஆனால் கூட, எண்பது தொண்ணூறு ஆனால் கூட, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத நினைவில் நிறுத்தக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் ஓப்பனிங், அதாவது துவக்கம் அப்படிங்கிறதுல மட்டும் கொஞ்சம் நிதானம் செலுத்தி நன்கு ஆலோசித்து இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து நீங்கள் துவங்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ யோக பலை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. ஆனால் தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தாலும் தீமை தீமை தான். அந்த தீமைகள் வந்து நம்ம வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னா ஒரு இரண்டு மூணு மாதத்திற்கு கொஞ்சம் பொறுமை, நிதானம் ஆரம்ப ஸ்டேஜில் தேவை. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து யார் பேச்சுமே நீங்கள் கேட்காதவராக இருந்தால் கூட மனைவி பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தெய்வீகத்தன்மை இந்த வருடம் ஏற்படும். ஒரு நல்ல ஞானம், ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு தேஜஸ் அப்படிங்கிறது வந்து தார சம்பந்தமான ஒரு லைனில் கிடைக்கும். இந்த மனைவி ஸ்தானகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெருக்கமும் நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டும் அவங்க மூலியமாக உங்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. அதை சாதகமாக நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லதுங்க. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. எப்போதும் போல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனத்தோட ஆரம்ப ஸ்டேஜில் நகர்ந்து போகணும். முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுனுடைய இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்களுக்கு வர்றாரு. குரு அப்படின்னு சொல்ல போயிட்டீங்கன்னா ஒரு நல்ல பலன்களுக்கு வர்றாரு. குறிப்பாக இந்த சனிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி அப்படிங்கிறது என்ன செய்யும்? அலைச்சலை கொடுக்கும். அஷ்டமம் அப்படின்னு அஷ்டமச்சனி அப்படின்னாலும் அலைச்சல். ஒரு நாளில் முடிகிறதுக்கு ரெண்டு நாள், ரெண்டு நாளில் முடிகிறது ஒரு வாரம், ஒரு வாரத்தில் முடிகிறது பத்து நாள் அலைச்சல். இந்த அலைச்சல்ல சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. சில பேர் அப்பா அது அது வேண்டாம் போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த ஒரு அலைச்சலையும் அந்த நாள் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். அடுத்த நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நாள் அலைச்சல் அப்படிங்கிறதுக்காக முழுசாவே நீங்கள் அந்த மாதத்தை இழந்துடக்கூடாது. ஆரம்பம் அப்படி ஒன்று ரெண்டு இருக்கும், ஆனால் நாளடைவில் நல்லாயிருக்கும்.
கடகராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் சில விரோதம், ஏமாற்றங்கள் நமக்கு அப்பப்போது வரலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணித ஆலோசனை அமைப்பின்படி நன்மைகள் ஏராளமாக உண்டு, தீமைகள் கொஞ்சம் உண்டு. அந்த தீமை அப்படிங்கிறத மட்டும் நம்மளை நெருங்காமல் நம்ம நடந்துக்கணும். அப்போ சகோதர வழிகளில் மாற்றங்கள் உண்டு, தாய் தந்தை வழிகளில் மாற்றங்கள் உண்டு, தொழில் வகையில் ஒரு உயர்வு உண்டு, குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியத்தில் ஒரு வீரியம் கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இழந்ததை எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய வருடமாக இது இருக்கும். ஆனால் எதை செய்யறதுக்கு முன்னாலேயே யோசித்து செய்யணும். இது சாதகமாக பாதகமாங்கிறத உணர்ந்து பண்ணணும். குறிப்பாக எடுத்துட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்குமுங்க. அப்போ உங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து நீங்கள் துல்லியமாக ஆலோசனை பண்ணி அதை வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அதை நன்கு கணித்து அதனுடைய முழு நிலவரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு என்ன திசை நடக்கு, என்ன புத்தி நடக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த விரயம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து எல்லா விஷயங்களுமே விரயம் தான். ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கல்யாணம் பண்ணுறோம், அதே நேரத்தில் வந்து ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குகிறோம், சொத்து வாங்குகிறோம், அசையும் சொத்து அசையாத சொத்து எது பண்ணுறதா இருந்தாலும் அது நம்ம கையில் இருக்கிற காசு விரயம் பண்ணுறது தான். அது பெருகிறது, அது குறையிறது தான் நேரத்தினுடைய அடிப்படை. உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது பத்தாயிரம் ரூபா போட்டு ஒரு பொருளை வாங்கி பத்து லட்சத்துக்கு விற்றவங்களும் உண்டு, பத்து லட்சத்துக்கு வாங்கி ஒன்பது லட்சத்துக்கு விற்றவங்களும் உண்டு. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய அந்த சரியான முடிவு தான். எங்கே எதை பண்ணுறோம், எங்கே எந்த இடத்துல காசு போடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணணும். அப்போ வந்து பெருசாக இன்றைக்கி வந்து எந்த ஒரு பிளானுமே ஆரம்ப ஸ்டேஜில் துவங்காதீங்க. கொஞ்சம் நாள் பட நாள் பட நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த அஷ்டம சனியில் வந்து அதிகமாக அலைச்சலாக இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க, கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஆனால் யோகப்படி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றமான வருடம் தான், யோகமான வருடங்கள் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம், அதே நேரத்தில் ஒரு நல்ல டெவலப்பு, நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே இருக்கக்கூடிய வருடமாக இருந்தால் கூட குறிப்பாக நம்ம எதை செய்கிறோம் எதை பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. இப்போ இடம் இல்லாதவங்க இடம் வாங்கலாம், வீடு இல்லாதவங்க வீடு கட்டலாம், தொழில் இல்லாதவங்க தொழில் பண்ணலாம், பெரிய அளவில் முதலீடு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் போடலாம். ஆனால் போடுறதுக்கு முன்னால் கொஞ்சம் சிந்திச்சுக்குவாங்க, சரியான நேரத்தில் தான் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பனிங் ஒரு மூணு மாதம் கழித்து நீங்கள் எது வேணாலும் செய்யலாங்க, உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்த பந்த வகையில் ஒரு நல்ல நட்பு, நல்ல உதவிகள் உங்களை கூடி வரும். அதே மாதிரி பண வரவு நிறைய இருக்குமுங்க, மண்மனை யோக வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஃபைனல் குருனுடைய பார்வை என்பது உங்களுக்கு நல்லா இருக்குது. ராகதனுடைய சேர்க்கையும் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் தான் கொடுக்குது. அப்போ சொல்ல போயிட்டா உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த வருடமாகவே இது இருக்குது. அப்போ அந்த தீமைகள் உங்களுடைய அறிவால ஜெயிக்கணும், நன்மை உங்களுடைய அறிவால பெருக்கணும்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு வகையாக எதிர்நீச்சல் வருடமாகவும் அதே நேரத்தில் உங்களுக்கு சமமான ஒரு நிலைப்பரப்பாகவும் ஒரு நல்ல ஒரு நிதானமும் நல்ல ஒரு அமைதி ஒரு நல்ல ஒரு தெய்வீகமான தன்மையான வருடமாகவும் இது இருக்குதுங்க. குறிப்பாக நல்லா இருக்குது, ஒரு நல்ல வருடமாக இது உங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கு யோகப்படி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி என்பது வந்து என்ன செய்யும்னா அலைச்சல். அந்த அலைச்சல் தான் உங்களுக்கு இருக்குமே ஒழிய ஆனால் காரியம் பாஸ், காரியம் பாஸ். அதனால வந்து உங்களுக்கு வெற்றி என்பது இருக்குது, தோல்வி கிடையாது. நல்ல வருடம் தான். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்க உருவாக்கி வச்சவங்க, நீங்க உருவாக்கி விட்டவங்க, உங்களால வளர்ச்சியானவங்க, உங்களால டெவலப் ஆனவங்கனால உங்களுக்கு இடையூறுகள் வரும், கவனமா இருங்க. அது சகோதர வழிகளாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் வகையாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வகையாக இருந்தாலும் சரி, முக்கியமாக உங்களால் உருவாக்கினவங்க, உங்களால் நீங்கள் வளர்ந்தவங்க, உங்களை வச்சு இன்னொருத்தர் டெவலப்பாக வந்தவங்க, அதாவது உங்களால தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா தெரியாத ஆளுகள்னால உங்களுக்கு இப்போ தீமைகள் வர்றது குறைவு, தெரிஞ்ச ஆட்களை வச்சு தான் கொஞ்சம் சங்கடங்கள் வரும். அதனால தெரிஞ்ச ஆட்களுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு முக்கியமான சில விஷயங்களை கொஞ்சம் நிதானிச்சு போங்க. இன்னைக்கு முடியல அப்படின்ட்டா ஒரு வாரத்துல முடிகிற காரியமா இருந்தாலும் ஒரு மாசம்னு சொல்லிட்டு போங்க, தப்பு இல்லை. ஆனா ஒரு வாரத்துல முடிகிற காரியத்தை மூணு நாள்ல முடியும்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அங்க கருத்து வேறுபாடு வரும். அதனால ஒரு வாரத்துல முடிகிற காரியமா இருந்தாலும் ஒரு மாசம் நீங்க கேட்டுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வரவு செலவு செய்யற இடமா இருந்துச்சு அப்படின்னா குறிப்பா கொஞ்சம் தாமதமா ஒரு லேட்டா ஒரு டைம் சொல்லிக்கோங்க. ஆனா உங்களுக்கு வந்து யோகமான வருடம் தான். இதே வெளிநாடு வெளி மாநில தூர பிரயாணம் அப்படி போகலாம்னு கேட்டீங்கன்னா நீங்க போகலாங்க. இடம் மாதிரி இருக்கலாம்னா இருக்கலாங்க. இப்போ இதே வந்து சொத்துக்கள் வாங்கலாம்னா நீங்க வாங்கலாங்க. சுப விரயங்கள் சம்பந்தமான விஷயங்கள் தாராளமா செய்யலாங்க. அதே மாதிரி முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கையில பத்து ரூபா வச்சிருக்கிறத விட ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வச்சுக்கிறது நல்லதுங்க. போக்குவரத்து விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருங்க. முக்கியமா உங்களுடைய பொருட்கள் பிறர் பயன்படுத்துறதுல கவனமா இருங்க. அடுத்தவங்களுடைய பொருளை நீங்க பயன்படுத்துறதுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போயிட்டா அதாவது விழிப்புணர்வான ஒரு வருடம், விவேகமான ஒரு வருடம், வில்லங்கமான ஒரு வருடம், இந்த மூணுமே கலந்த வருடம் தான் இந்த வருடம். அப்போ யோகப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு யாரு குருவா இருக்கணும், யாரு நமக்கு நல்லது செய்வாங்கன்னா மனைவி செய்யும், மக்கள் செய்யும், உங்களை சார்ந்தவர்கள் செய்வாங்க. அதாவது வந்து ஒன்று விட்ட ஒன்று உறவுகள் அதிகமாக செய்ய மாட்டாங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையே குறிப்பா உங்க மக்கள், உங்கள் மகன், உங்க மகள், முக்கியமா உங்களுடைய மனைவி, இவங்களுடைய சொல்லு. இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்கள் வகையில குடும்ப சுமை அதிகரிக்கும், மன குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் அதிகமாக இருந்த பொழுதும் கூட எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. ஆனா இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்காது. இந்த வருடம் ஒரு ஜெயிக்கக்கூடிய வருடமாக தான் இருக்கும். அதை சாதகமா பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமா மாத்திக்க பெரும்பாலும் முயற்சி பண்ணுங்க. இந்த வருடம் உங்க லைஃப்ல ஒரு ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே மாறணும் அப்படின்னா நீங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அல்லது உங்களுக்கு வட்டாரத்தில் உங்கள் தேசங்களில் எங்கே இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோவில் இருந்தால் அங்கே ஒரு தீபம் போட்டு அந்த அம்மனை நீங்கள் மனதார தியானித்து கையெடுத்து கும்பிடுங்க. உங்களுக்கு எல்லா தீம பலன்களுமே மறைஞ்சு போகும். முக்கியமாக உங்களை சுற்றியுமே சில பகைவர் பகைவர்களும் வேண்டாதவர்களும் உருவெடுப்பாங்க. அவங்க யாரு என்னங்கிறத கண்காணிக்கணும். வேண்டாத விரோதங்களும் உங்களை கொஞ்சம் அதிகரிப்பாங்க, கண்காணிக்கணும். குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வருடம் என்பது இந்த மாதம் ஒரு ஓப்பனிங்கில் ஒரு ரெண்டு மூணு மாதம் தவிர்த்து மற்ற எல்லா மாதங்களுமே உங்களுக்கு வெற்றியான வருடங்களாக அமையும், ஜெயிக்கக்கூடிய வருடங்களாக அமையும், முன்னேறக்கூடிய வருடங்களாக அமையும். வாழ்க்கையில் ஒரு நல்ல செல்வ செழிப்போட நீங்கள் இந்த வருடத்தில் உட்காரலாம். வீடு வாசல் மண்ணுமனை பொன்பொருள் ஆடாபரணம் அனைத்தும் உங்களுக்கு சேரும். வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும். எல்லா யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்குதுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தாலும் போக போக அனைத்தும் உங்களுக்கு ஒரு சுபமாக இருக்குமுங்க. குறை எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல வருடமாக இது உங்களுக்கு அமையும். ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். நன்றி, வணக்கம்.